பழனி அடிவார வியாபாரிகளுக்கு வணிகர் சங்கம் ஆதரவு மாவட்ட தலைவர் அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக அடிவார வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தங்களது ஆதரவை மாவட்ட தலைவர் ஜே.பி. சரவணன் தலைமையில் தெரிவித்தனர். தொடர்ந்து திருக்கோயில் நிர்வாகம் அடிவாரம் கிரிவலம் பாதை முழுவதும் இரும்பு கம்பிகள் கொண்டு தடுப்பணைகள் அமைக்கப்பட்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல முடியாதவாறு வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளின் நலன் காக்கவும் பல்வேறு போராட்டங்களை அப்பகுதி பொதுமக்களும் வியாபாரிகளும் முன்னெடுத்து வரும் நிலையில் சித்தநாதன் சன் சிவனேசனை சந்தித்து அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக தங்களது முழு ஆதரவை தெரிவித்தனர்.
இணைக்கப்பட்டுள்ள சங்கம் நம்ம அடிவார பகுதியில் நிறைய இருக்கு. அங்கே இப்போ அசார சூழ்நிலை போயிட்டு இருக்குது. அதனால அவங்களுடைய போராட்ட களத்துல நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். எங்களுடைய ஆதரவையும் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். சாயங்காலம் இன்றைய மாநில தலைவருடைய அனுமதி பெற்று மண்டல தலைவரோட கலந்து ஆலோசனை பெற்று கடையடைப்பு போராட்டம் நடத்தலாமா அல்லது உண்ணாவிரதம் இருக்கலாமா என்று சொல்லி எங்களுடைய நிர்வாகிகளோட கலந்து ஒரு முடிவு எடுத்து உங்களிடம் கூறுகிறோம். அடிவார பகுதி நடத்தக்கூடிய அனைத்து போராட்டத்துக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பழனி மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.